ஹாய்ங்க, எல்லாரோட ஃபேவரட் கலர் என்ன அப்படின்னு கேட்டால் பர்டிகுலராக பிங்க் கலர் தான் ஹை லெவலில் இருக்கும். ஏன்னா எதை எடுத்தாலுமே பிங்க் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி பிங்க் கலரில் paniyaram செய்யலாம் வாங்க. ஒரு பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அதோட கலர் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம பச்சையாகவே போட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது, கலர் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் லைட்டாக எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம மாவில் வந்து உப்பு போட்டிருப்போம். ஸோ அதனால் இந்த பீட்ரூட் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா வதக்கிக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் கேரட்டுமே செய்யலாம். ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும். பட் கேரட் செய்கிறீங்க அப்படின்னா அதையுமே வதக்கி சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த கலர் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பீட்ரூட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, இது நார்மலாக இட்லி தோசைக்கு அரைக்கும் இல்லையா அந்த மாவு தான். உள்ளே சேர்த்திட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதை வந்து வதக்க தேவையில்லை. பீட்ரூட் மட்டும் வதக்கினாலே போதும். ஏன்னா வெங்காயம் அப்போ தான் அந்த க்ரன்ச்சினஸோடு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் டார்க் கலர் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணோன்னே paniyaram ஊற்றுறோம் அப்படிங்கிறதுனால லைட் கலரில் இருக்குது. பட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா அந்த பீட்ரூட்டில் இருக்க எல்லா கலருமே அந்த மாவில் வந்து நல்லா கோட்டாயிரும். இப்போ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து paniyaram ஊற்றிடலாம். இது paniyaram ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் குட்டி குட்டி தோசையாக கூட ஊற்றி கொடுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ பணியாரக்கல்லில் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து paniyaram வந்து எங்களுக்கு வரமாட்டேங்குது, அப்படியே கல்லோட ஒட்டிக்குதுலாம் சொல்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் paniyaram நார்மலாக ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா அந்த கல் இருக்கும் இல்லையா, அதை வந்து அப்படியே வெறும் கல்லை வைக்காமல் அதில் எல்லா குழியிலையுமே ஒரு கால் குழி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த நாள் நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா அந்த எண்ணெய் பசை வந்து அப்படியே அந்த கல்லில் இருக்கும், ஈஸியாகவும் உங்களுக்கு paniyaram வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து paniyaram ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை அப்படியே வேகட்டும். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிக்கலாம். ஸோ இப்போ நல்லா ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு வேகட்டும். எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். இது மேலே வந்து நீங்கள் இட்லி பொடி இருக்கு இல்லையா, அதையுமே வந்து தூவிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் paniyaram எடுத்ததுக்கப்புறமா அது மேலே இட்லி பொடி தூவி கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட கலரே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இன்னொரு சைடு வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். அந்த paniyaram கம்மியில் ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னாலே paniyaram ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. காலையில் வச்ச சாம்பார் இருந்தனால நான் அதையும் யூஸ் பண்ணிட்டேன். Thank you.